வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிள்ளையானின் கட்சி தலைமை காரியாலயத்தில் இரவு வேளையிலும் தீவிர சோதனை. அநுரவின் கட்சி லஞ்சம் வழங்க முயற்சித்தது எழுந்துள்ள குற்றச்சாட்டு. உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு கோவிட் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. முக்கிய வழக்குகளில் தலையிடும் மகிந்த பசில் ரணில். இன்று கனமழை தொடரும், வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. ரகசியமாக ஏலம் விடப்பட்ட கோடிக்கணக்கான மதிப்புள்ள அரச வாகனங்கள். யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருளுடன் ஒருவர் கைது. நாடு முழுவதிலும் 50,000 மின்தடை சம்பவங்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
மட்டக்களப்பு வாவிக்கரை வீதியிலுள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்தில் விசேட அதிரடிப்படையின் உதவியுடன் கொழும்பிலிருந்து வருகை தந்த குற்றத்தடுப்பு புலனாய்வு துறையினர் முன்னெடுத்த சோதனை நடவடிக்கைகள் இரவு வேளையிலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடந்த 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டு காணாமல் போயுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சந்திரகாந்தனை கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினர் மட்டக்களப்பில் உள்ள அவரது காரியாலயத்தில் வைத்து கைது செய்தனர். தற்போது பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் 3 மாதம் தடுப்பு காவலில் வைத்துள்ளனர். நேற்று ஆரம்பமான தேடுதல் பணிகள் மாலை தாண்டியும் நடைபெற்று வந்துள்ளது. கட்சி காரியாலயத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகளிடம் கட்சியின் பொதுச் செயலாளர் மற்றும் கட்சியின் முக்கியஸ்தர்கள் சிலரிடமும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிய வருகின்றது. இதன்போது கட்சி காரியாலயத்தின் பல பகுதிகளிலும் தேடுதல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் அங்கிருந்தவர்களிடமும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அங்குள்ள தகவல்கள் தெரிவிக்கின்றன. தேசிய மக்கள் சக்தி நிதி மற்றும் அரசியல் ஊக்கத்தொகைகள் மூலம் தங்களின் ஆதரவை பெற்றுக்கொள்ள முயற்சிப்பதாக உள்ளூராட்சி தேர்தலில் வெற்றி பெற்ற ஒரு தரப்பினர் குற்றம் சுமத்தியுள்ளனர். சஜித் பிரேமதாசவின் ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிப்பதாக அறிவித்துள்ள மத்துகம பிரதேச சபையைச் சேர்ந்த சுயேட்சை உறுப்பினர்களே இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளனர். ஆரம்பத்தில் மாகாண சபை வேட்புமனுக்களை வழங்குவதாக வாக்குறுதி அளிக்கப்பட்டது. பின்னர் தமது உறுப்பினர் ஒருவருக்கு 80 லட்சம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டுள்ளதாக குறித்த உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பிலான முதல் கூட்டம் தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சருடன் நடைபெற்றதாகவும் அந்த கூட்டத்தின் காணொளிகள் காட்சிகள் தம்மிடம் உள்ளதாகவும் குறித்த உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள் முகக்கவசங்களை அணிவதுடன் தொடர்ந்து கைகளை கழுவும் முறையை கைக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதனூடாக கோவிட்-19 தொற்று பரவுவதை தடுக்க முடியும் என்று ஒவ்வாமை நோய் எதிர்ப்பு மற்றும் மூலக்கூறு மருத்துவ நிபுணரான சந்திம ஜீவந்தர தெரிவித்துள்ளார். புதிய கோவிட் மாறுபாடு உலகளவில் அதிக எண்ணிக்கையில் பரவி வருவதை அடுத்தே அவர் இந்த ஆலோசனையை வழங்கியுள்ளார். ஒமிக்ரானின் துணை வகையைச் சேர்ந்த இந்த மாறுபாடு முதன் முதலில் 2025 ஜனவரியில் அடையாளம் காணப்பட்டது. பின்னர் பல நாடுகளிலும் கண்டறியப்பட்டது. மே மாத நடுப்பகுதியில் இதன் பரவல் 10.7% இருந்தது. தொண்டைப்புண், காய்ச்சல், இருமல், சோர்வு, தலைவலி போன்றவை இந்த தொற்றுக்கான அறிகுறிகள் என்று சந்திம ஜீவந்தர தெரிவித்துள்ளார். புதிய மாறுபாடு முந்தைய வகைகளை விட அதிக கடுமையான நோயை ஏற்படுத்துவதாக தெரியவில்லை. எனவே பொதுமக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை, எனினும் கவனமாக இருக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். சட்டத்தின் ஆட்சி மற்றும் நீதித்துறையின் சுதந்திரம் இதுவரை 100% உறுதி செய்யப்பட்டுள்ளதாக உண்மை மற்றும் நீதிக்கான சட்டத்தரணிகள் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் சட்டத்தரணி மனோஜ் நாணயக்கார தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச ஆகியோரின் தலையீட்டின் காரணமாக சில கணிசமான வழக்குகள் மீள பெறப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இன்றைய நிலவரப்படி எந்த அமைச்சரும் எந்த நீதிபதிக்கும் தொலைபேசி அழைப்பு விடுப்பதில்லை என்பது உறுதியாகியுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன் பொருள் சட்டத்தின் ஆட்சி மற்றும் நீதித்துறையின் சுதந்திரம் இதுவரை 100% உறுதி செய்யப்பட்டுள்ளது. இப்போது சட்டவிரோத செயற்பாடுடைய பல வழக்குகள் எங்களால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. மஹிந்த, பசில், ரணில் விக்ரமசிங்கவின் தலையீட்டின் காரணமாக சமீபத்திய காலங்களில் கணிசமான எண்ணிக்கையிலான வழக்குகள் கைவிடப்பட்டுள்ளன. அவை நீதிமன்றிற்கான கேள்விகள் அல்ல, அவை வழக்கு தொடுக்கும் நிறுவனங்கள் மற்றும் நபர்களின் நடவடிக்கையால் என மனோஜ் நாணயக்கார கூறியுள்ளார். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் திணைக்களம் கூறியுள்ளது. வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 10 கிலோமீட்டர் தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீச வாய்ப்புள்ளது. நாட்டின் பிற பகுதிகளில் அவ்வப்போது மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் அபாயங்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள் என திணைக்களம் கோரியுள்ளது. இந்த நிலையில் நுவரெலியா பம்பரகலை தோட்டத்தில் உள்ள தோட்ட குடியிருப்பின் கூரைகள் காற்றினால் அள்ளுண்டு செல்லப்பட்டுள்ளதாக பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இதனால் 4 குடும்பங்களைச் சேர்ந்த 10 பேர் இடம்பெயர்ந்துள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று திடீரென காற்று வீசியதாகவும் அதே நேரத்தில் கூரையுடன் இணைக்கப்பட்டிருந்த கூரை தகடுகள் கழன்று விழுந்ததாகவும் பாதிக்கப்பட்ட தோட்ட தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். மினி சூறாவளியால் நேற்று தம்பலகாமம் பிரதேச செயலக பகுதியின் சிராஜ் கிராம உத்தியோகத்தர் பிரிவில் உள்ள கெமுனுபுரத்தில் உள்ள வீடொன்றில் வீட்டு கூரை உள்ளிட்ட தகர சீட் முற்றுமுழுதாக சேதமாக்கப்பட்டுள்ளது. பலத்த காற்றுடன் கூடிய காலநிலையால் குறித்த வீட்டின் மீது மேல் பொருத்தப்பட்ட தகரங்கள் இவ்வாறு முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக வீட்டு உரிமையாளர் தெரிவித்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் தம்பலகாமம் பிரதேச செயலக அனர்த்த முகாமைத்துவ பிரிவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான விடயங்களை உரிய அபிவிருத்தி உத்தியோகத்தர் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். வடமத்திய மாகாண சபைக்கு சொந்தமான சொகுசு வாகனங்கள் ரகசியமாக ஏலம் விடப்பட்டு குறைந்த விலைக்கு விடப்பட்டுள்ளதாக பொது அமைப்புகள் குற்றம் சாட்டியுள்ளன. குறித்த ஏலத்தில் 12 அதிசொகுசு வாகனங்கள் மொத்தம் 28 மில்லியன் ரூபாய்க்கு விற்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. வடமத்திய மாகாண சபையின் முன்னாள் ஆளுநர்கள் மற்றும் முதலமைச்சர்கள் பயன்படுத்திய 22 வாகனங்கள் சமீபத்திய நாட்களில் ரகசியமாக ஏலம் விடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 22 வாகனங்களில் 12 வாகனங்கள் ஏலம் விடப்பட்டுள்ளதாகவும் இந்த 12 வாகனங்களில் முன்னாள் மாகாண முதலமைச்சர் பயன்படுத்திய BMW ரக சொகுசு வாகனமும் உள்ளது என்றும் கூறப்படுகின்றது. குறிப்பாக BMW வாகனம் 2014 தயாரிக்கப்பட்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 3 பிராடோக்களும் ஒரு டிஃபெண்டரும் மேலும் மிட்சுபிசி பெஜிரோ வாகனங்கள் உட்பட 12 வாகனங்கள் ஏலத்தில் விடப்பட்டுள்ளன. ஏலம் விடப்பட்ட 12 வாகனங்களும் மொத்தமாக 28 மில்லியனுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இது பகிரங்கப்படுத்தப்படவில்லை என்றும், ஆனால் தற்போதைய சந்தை நிலவரப்படி இந்த விலை வரம்பானது பாரிய நட்டத்தை எடுத்துக்காட்டுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதில் பிராடோ வாகனமானது 5 மில்லியனுக்கும் குறைவான விலையில் விற்கப்பட்டதாக அந்த அமைப்புகள் தெரிவித்துள்ளன. தற்போதைய பிராடோ வாகனத்தின் சந்தை மதிப்பு 200 மில்லியனுக்கும் அதிகமாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஏலம் விடப்பட்ட BMW வாகனம் 5 மில்லியன் ரூபாய்க்கும் குறைவான விலையில் விற்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வாகனங்களை அதாவது 100 மில்லியனுக்கும் அதிகமாக விற்க முடியும் என அமைப்புகள் கூறியுள்ளன. இந்த நிலையில் குறித்த ஏலத்தில் 12 அதிசொகுசு வாகனங்கள் குறைந்த விலைக்கு ஏலம் விடப்பட்டமை ஒரு மோசடி என்று பொது அமைப்புகள் குற்றம் சுமத்தியுள்ளன. யாழ்ப்பாணத்தில் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் வீடொன்றினை சுற்றி வளைத்து தேடுதல் நடாத்திய போது 15 கிராம் ஹெரோயின் மற்றும் 2 கிராம் ஐஸ் போதைப் பொருளை மீட்டுள்ளதுடன் வீட்டிலிருந்த நபரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த நபர் ஏற்கனவே போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் வழக்கு நிலுவையில் உள்ளதாகவும் யாழ்ப்பாணத்தில் சுன்னாக பகுதியில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்தவர் எனவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சந்தேக நபரை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாடு முழுவதிலும் சுமார் 50,000 மின்தடை சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்றிரவு 8 மணிக்கு முடிவடைந்த 24 மணி நேர காலப்பகுதியில் நாடு முழுவதிலும் 50,009 மின் விநியோக தடைகள் பதிவாகியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. தற்போது வரை 14,031 மின்தடை சம்பவங்களில் மின் விநியோகம் மீண்டும் வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மீதமுள்ள பிரச்சினைகளை தீர்க்கும் பணியில் சீரமைப்பு குழுக்கள் தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றன என அவர் தெரிவித்துள்ளார். மழை, காற்றுடன் கூடிய வானிலை, தொழில்நுட்ப கோளாறுகள் போன்ற பல காரணங்களால் இந்த மின்தடை சம்பவங்கள் ஏற்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. பொதுமக்கள் பொறுமையுடன் இருக்குமாறு மற்றும் அவசர தேவைகளுக்கு மின் சபையின் அவசர அழைப்பு இலக்கத்தின் மூலம் தொடர்பு கொள்ளுமாறு அதிகாரிகள் கோரியுள்ளனர்.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.